என்று நம் உலகநாயகனும் உதயபாரதியும்.
தேர் செல்லட்டும், என் பேர் வெல்லட்டும்.
இந்த நிகழ்ச்சியில நாம என்ன பார்க்க போறோம்னா மதனோல்சவம் படத்துடைய ஒரு வருஷ போஸ்டர் பார்க்க போறோம்.
துடிக்குது புஜம், ஜெயிப்பது நிஜம்.
அது மட்டும் இல்லாம forty eight years of Madanolsavam special video பார்க்க போறோம்.
தக்கிட்ட தக்க திமி த தீம் த தக்கிட்ட தக்க திமி த தீம் தீம் த தக்கிட்ட.
ஆரம்பிக்கலாங்களா?
மதனோல்சவம் படம் உலகநாயகன் மலையாள இண்டஸ்ட்ரிக்கு கொடுத்த முதல் இண்டஸ்ட்ரி ஹிட் படம். இந்த படம் இண்டஸ்ட்ரி ஹிட் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. கூகுளில் போட்டீங்கன்னா அதை பற்றி விலாவரியா வரும். ஆனா நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் இண்டஸ்ட்ரி ஹிட் மட்டும் இல்லாம முன்னூத்தி எழுபத்தைந்து நாள் ஓடி இருக்குது. முன்னூத்தி எழுபத்தைந்து நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மேல, அதாவது ஒரு வருஷம்ன்றது முன்னூத்தி அறுபத்தைந்து நாள். இந்த படம் முன்னூத்தி எழுபத்தைந்து நாள் ஓடி இருக்கு. என்னடா இது நீ பீலா விடுறியா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான் இல்ல. நம்ம எவ்வளவோ கஷ்டப்பட்டு முன்னூத்தி அறுபத்தி ஆறாவது நாள் போஸ்டரை மணிச்சந்திரா நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிறுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம முன்னூறாவது நாள் போஸ்டர், முன்னூத்தி முப்பத்தி மூணாவது நாள் போஸ்டர், ஐம்பதாவது வாரம், அதாவது முன்னூத்தி ஐம்பதாவது வார போஸ்டர்னு சொல்லிட்டு நான்கு ஐந்து பேப்பர் கட்டிங்ஸ், அதாவது நான் போஸ்டர் போஸ்டர்னு சொல்றது எல்லாமே பேப்பர் கட்டிங் அப்படின்னு கொஞ்சம் திருத்திக்கோங்க. ஸோ அவ்வளவு விஷயங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை ஒண்ணு ஒன்னா பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ரிலீஸ் ஆன மதனோல்சவம் படம் இன்னையோட சேர்த்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு வருடங்கள் முடியுது. அதாவது பார்த்தீங்கன்னா உலகநாயகன் இண்டஸ்ட்ரி ஹிட் படங்கள் ஏராளம் இருக்கிறது. அதுல பார்த்தீங்கன்னா மலையாளத்துல உலகநாயகன் இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்த ஒரு பெஞ்ச் மார்க் படம் தான் மதனோல்சவம்.
രാജു ജയിച്ചു.
അച്ഛൻ ഞാൻ ജയിച്ചു.
എന്താ ജയിച്ചതിന്? എടാ, നിനക്ക് എന്ത് സ്പീഡ് അറിയാം?
I know I can land up this time. Huh?
Excuse me. എന്താ, എന്ത് വേണം?
ക്ഷമിക്കണം, ഞാൻ ഇന്നലെ അത് തമാശയ്ക്ക് വേണ്ടി ചെയ്തതാണ്.
இந்த மதனோற்சவத்துடைய பல போஸ்டர்களை ஒன்று ஒன்றா பார்க்க போறோம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதுல முக்கியமான ஒரு பேப்பர் கட்டிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துடைய முன்னூத்தி அறுபத்தி ஆறாவது நாள் பேப்பர் கட்டிங் மற்றும் முன்னூத்தி முப்பத்தி மூணாவது நாள் பேப்பர் கட்டிங்.
விண்வெளி நாயகா, விடியல் வீரா.
இந்த ரெண்டு பேப்பர் கட்டிங்கும் நம்ம மணிச்சந்திரா அவர்கள் சும்மா காடு மலை எல்லாம் தேடி அலைஞ்சு பல பஸ்கள்ல ஏறி பல ஊர்கள்ல ஏறி மாட்டு வண்டியில ஏறி போய் ஒரு இருநூறு கிலோமீட்டர் பாலக்காட்டுல இருந்து தள்ளி இருக்க ஒரு குக் கிராமத்துல போய், அதாவது இவரே பிறந்தது ஒரு குக் கிராமம்னு நமக்கு ஏற்கனவே சொல்லியிருக்காரு மணிச்சந்திரா. இந்த குக் கிராமத்துல இருந்து கிளம்பி இன்னொரு குக் கிராமத்துல போய் ஒருத்தரை பார்த்து மணிச்சந்திரா நமக்கு இந்த பேப்பர் கட்டிங்க வழங்கியிருக்காரு. அந்த எக்ஸ்க்ளூசிவ் வீடியோவை நாம பார்க்கலாம்.
மணிச்சந்திரா அவர்கள் ஏற்கனவே நமக்கு நிறைய மலையாள படங்களின் பேப்பர் கட்டிங்க கொடுத்த ஒரு வெறித்தனமான கமல் ரசிகர். மதனோல்சவம் பேப்பர் கட்டிங்காக பாலக்காட்டுல இருந்து கோழிக்கோடு வரைக்கும் பஸ், ட்ரெயின், மாட்டு வண்டின்னு போயிட்டு இருந்த நம்ம மணிச்சந்திரா அதற்கு பிறகு கோழிக்கோட்டுல அவங்க ஃப்ரெண்டு கிட்ட பைக் வாங்கிட்டு மணிச்சந்திரா அவர்கள் டிராவல் பண்றார், டிராவல் பண்றார், டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்காரு. கோழிக்கோட்ல இருந்து எழுபதுல இருந்து எண்பது கிலோமீட்டர் தாண்டி இருக்க கண்ணூர் டிஸ்ட்ரிக்டுக்குள்ள இருக்க செருத்தழம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல இருக்க சங்கர கோபாலன் நாயர் அப்படிங்கிற பழமையான கமல் ரசிகர் கிட்ட இருந்து இந்த பேப்பர் கட்டிங்க நமக்கு கலெக்ட் பண்ணிருக்கார். காலையில கிளம்புன மணிச்சந்திரா நைட்டு தான் சருத்தழமுக்கு ரீச் ஆகுறார். முன்னூத்தி அறுபத்தி ஆறாவது நாள் போஸ்டர்ல love story of the decade, Malayalam சினிமாவில் ஒரு மைல் ஸ்டோன் படம், ஒரு வருடத்தை தாண்டி கொண்டாடப்படும் வெற்றி அப்படின்னும் போட்டிருக்கு. முன்னூத்தி முப்பத்தி மூணாவது நாள் பேப்பர் கட்டிங்ல பொன் விழாவை நோக்கி அப்படின்னும் போட்டிருக்கு. நம்ம மணிச்சந்திரா அவர்கள் அத்தோட நிக்காம தழுத்தலா அப்படிங்கிற கொல்லம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க ஒரு ஊருக்கு போய் அங்க இருக்க ஒரு சீனியர் மோஸ்ட் கமல் ஃபேனை பார்த்து இந்த படம் பிடிச்சிருக்காரு.
படத்துடைய மற்ற போஸ்டர்களை பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம இருநூத்தி எழுபத்தி ரெண்டாவது நாள், இருநூத்தி எண்பத்தி ரெண்டாவது நாள் பேப்பர் கட்டிங்கை வந்து நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தோம். அதை நம்ம மலையாளத்துல இருந்து நிறைய பேர் உங்களுக்கு தேடி கொடுத்தாங்க. அதுல மணிச்சந்திரா இல்லாம நம்மளுக்கு சௌமியா காயு அப்படின்னு நிறைய பேர் வந்து அதை நமக்கு வந்து தேடி கொடுத்துருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா மணிச்சந்திரா மட்டும் இல்லாம நம்ம சௌமியா காயு இவர்களெல்லாம் இணைந்து இன்னும் ரெண்டு பேர்கிட்ட இருந்து இந்த மதனோற்சவத்துடைய பேப்பர் கட்டிங்க வழங்கியிருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா முந்நூறாவது நாள் பேப்பர் கட்டிங் மற்றும் முன்னூத்தி ஐம்பதாவது நாள், அதாவது ஐம்பதாவது வாரத்துக்கான பேப்பர் கட்டிங். இதை வந்து ஒரு ஒரு பேப்பர் கட்டிங்கை பார்த்தா உன்னி உஜ்வம் நமக்கு வழங்கியிருக்காங்க. இன்னொரு பேப்பர் கட்டிங்கை நமக்கு வழக்கமா வழங்குற சம்ஜித் அவர்கள் வழங்கியிருக்காரு. அந்த வீடியோக்களையும் நம்ம பார்க்கலாம். இந்த படத்துடைய எல்லா போஸ்டர்லயும் பாத்தீங்கன்னா love story of the decade அப்படின்னு போட்டிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு லவ் ஸ்டோரியில நடிச்சு உலகநாயகன் மலையாள இண்டஸ்ட்ரியில பெஞ்ச் மார்க் கிரியேட் பண்ணிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
മദനോത്സവം മദനോത്സവം ആയിരത്തി തൊള്ളായിരത്തി എഴുപത്തെട്ടിൽ വന്നൊരു ക്ലാസിക് റൊമാൻറ്റിക് മൂവിയാണ്. ഇതെനിക്ക് നല്ലോണം അറിയാം. ഞാൻ ചെറിയ വയസ്സിൽ ഇത് ഒരുപാട് നാൾ നോക്കിയിട്ടുണ്ടെങ്കിലും ഞാൻ ടി വിയിലും കണ്ടിട്ടുണ്ട്. പിന്നെ അതേപോലെ അച്ചാച്ചൻ പറഞ്ഞ കുറേ ഓർമ്മകളും നോക്കിയിട്ടുണ്ടെങ്കിൽ എനക്കുണ്ട്. ഈ മദനോത്സവം നോക്കിയിട്ടുണ്ടെങ്കിൽ മലയാള ഇൻഡസ്ട്രിയിൽ ഒരു ഭയങ്കര ഹിറ്റായ ഒരു മൂവിയാണ്. ഒരു കൊല്ലത്തിന് മുകളിൽ ഓടിയ ഒരു ഒരു നല്ല ചിത്രമാണിത്. പിന്നെ ഈ മൂവി എൻ്റെ ഫാമിലി, എസ്പെഷ്യലി എൻ്റെ ഫാമിലി എന്ന് പറയുന്നില്ല, എല്ലാ ഫാമിലിയും നോക്കിയിട്ടുണ്ടെങ്കിൽ ആ സമയത്തിൽ നല്ലോണം ആഘോഷിച്ച ഒരു ചിത്രമാണ് ഈ മദനോത്സവം. പിന്നെ ഞാൻ പറഞ്ഞ പോലെ ചെറിയ വയസ്സിൽ ഞാൻ ഒരുപാട് സമയം ഒരു ഒരുപാട് നാൾ ഞാൻ ടി വിയിൽ ഈ മൂവി ഞാൻ കണ്ടതുണ്ട്. പിന്നെ ഇതൊരു എന്നൊരു പ്രത്യേകം എന്താന്ന് പറഞ്ഞാൽ നമ്മളെ മലയാള ഇൻഡസ്ട്രീൻ്റെ ജയനേട്ടൻ്റെ അപ്പരാണ് കമലഹാസൻ ഒന്ന് ചേർന്നിട്ട് നടിച്ച ഒരു മൂവിയാണ്. ആ സമയത്തിൽ ഈ മൂവി ഇറങ്ങിയ ആയിരത്തി തൊള്ളായിരത്തി എഴുപത്തെട്ട് ആ സമയത്തിൽ നോക്കിയിട്ടുണ്ടെങ്കിൽ എല്ലാവരും ആഘോഷിച്ചിരുന്നു. എല്ലാ സകലാളും ഈ ചിത്രം കാണുന്നവരെല്ലാവരും നോക്കിയിട്ടുണ്ടെങ്കിൽ ആഘോഷിച്ചിരുന്നു. പിന്നെ ഇതിന് ശേഷം വന്നതാണ് ഏക് ദൂജെ കെ ലിയേ എന്ന് പറഞ്ഞിട്ട് കമലഹാസന്റെ സെയിം ഹിന്ദിയിൽ നോക്കിയിട്ടുണ്ട് ഒരു ഒരു മൂവി ഒന്ന് വന്നിരുന്നു. അപ്പോൾ അത് എത്ര ഇതായിട്ട് എല്ലാവരും ആഘോഷിച്ചിനു, അതേപോലെ ഈ മൂവി നോക്കിയിട്ടുണ്ടെങ്കിൽ ആഘോഷിച്ചിരുന്നു. മുന്നൂറ് മുന്നൂറാമത്തെ മുന്നൂറ് ദിവസം കഴിഞ്ഞ് ഈ മൂവി ഒന്ന് പോയിനേനു. ഏകദേശം പറയണമെങ്കിൽ ഒരു കൊല്ലത്തിന് മുകളിൽ ഓടിയ മൂവിയാണിത്. അപ്പോൾ മുന്നൂറാമത്തെ പേപ്പർ കട്ടിങ് എൻ്റെ അച്ചാച്ചൻ്റെ അടുത്ത് ഉണ്ടേനു, ഓരെടുത്തത് കളക്ട് ചെയ്ത് വെച്ചിനേനു. അതേപോലെ അമ്പത് ആഴ്ച ആയ ആ പേപ്പർ കട്ടിങ്ങും അച്ചാച്ചൻ്റെ അടുത്ത് വെച്ചിനേനു. പിന്നെ പിന്നെ ഞാൻ പറഞ്ഞ പോലെ ഒരു കൊല്ലത്തിന് മുകളിൽ ഓടിയേനു. മുന്നൂറ്റി എഴുപത്തഞ്ച് ദിവസം മുന്നൂറ്റി എഴുപത്തഞ്ച് ദിവസത്തിൻ്റെ അടുത്ത് ഓടിയതാണ്. അപ്പം ഈ മുന്നൂറ്റി എഴുപത്തഞ്ച് ദിവസം ഓടിയ പേപ്പർ കട്ടിങ് ഇല്ല. പിന്നെ ഞാൻ മേലെ പറഞ്ഞ പോലെ ഈ മുന്നൂറ് ദിവസം ഓടിയ അതിൻ്റെ പേപ്പർ കട്ടിങ്ങും പിന്നെ അമ്പത് ആഴ്ച ഓടിയ പേപ്പർ കട്ടിങ്ങും അതുണ്ടേനു. അത് ഞാൻ കൊടുത്തിട്ടുണ്ട്.
இந்த மதனோல்சவம் படத்துல உலகநாயகன் ஜரீனா வஹாப் அவங்களோட நடிச்சிருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னா விஸ்வரூபம் படத்துல ஃபர்ஸ்ட் வந்து சைக்கியாட்ரிஸ்டா வராங்கல்ல, ஒரு டாக்டரா வராங்கல்ல, அவங்க தான் வந்து ஜரீனா அவர்கள். அவரோட இணைந்து இந்த படத்துல அவங்க அவர் நடிச்சிருக்காரு. இவங்க ரெண்டு பேருடைய இந்த கப்புள் பேர், இந்த படத்துடைய அந்த லவ் ஸ்டோரி இதெல்லாமே மலையாளம் சினிமாஸ்ல ஒரு பெஞ்ச் மார்க்கை கிரியேட் பண்ணிருக்கு, ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட் படமா இருந்திருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த மதனோற்சவத்துடைய இருநூத்தி எழுபத்தி ரெண்டாவது நாள் போஸ்டர், இருநூத்தி எண்பத்தி ரெண்டாவது நாள் போஸ்டர் ஆல்ரெடி நம்ம போன வருஷம் பார்த்துட்டோம். இப்போ அப்பவே இந்த படம் முந்நூறு நாள் ஓடி இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லும்போது நிறைய பேர் அதை சரியா நம்பாம இருந்தாங்க. இப்போ நம்மளுக்கு முந்நூறாவது நாள், முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளைக்கு மேல இருக்க போஸ்டர்கள் எல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கு.
ഞാൻ അമ്പാടി രാജശേഖരൻ തമ്പിയുടെ മകനാണ്, പണക്കാരനായ അച്ഛന്റെ മകൻ. അത് മറിഞ്ഞിട്ടല്ലേ നീ എന്നെ പ്രേമിച്ചത്, എന്റെ ഭാര്യയായത്? ഡിക്രൂസിന്റെ മകളായ എലിസബത്തെ.
இப்படி பல சாதனைகளை படைச்சிட்டு உலகநாயகன் சும்மா கமுக்கமா அமைதியா இருக்காரு. தலைவா, இதெல்லாம் பாருங்க தலைவா, எப்படிப்பட்ட படங்களை தமிழ் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லாம மலையாளம் சினிமாஸ்க்கும் கொடுத்து மலையாளம் சினிமாஸை சும்மா வேற லெவல்ல தூக்கி விட்டுருக்கீங்க. இதெல்லாம் பார்த்து உங்களுடைய சாதனையை நீங்களே தெரிஞ்சுக்குங்க தலைவா. ஏன்னா நிறைய பேர் சும்மா வந்து எழு நூத்தி எழுபத்தஞ்சு நாள் தேட்டர்ல படத்தை ஓட்டிட்டு கிடக்குறானுங்க. நூறு நாளைக்கு மேல ஓடக்கூட வக்கு இல்லாத படத்தெல்லாம் காசு கொடுத்து ஓட்டினதா அவங்களே வாயை திறந்து நிறைய டைம் சொல்லியிருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது முன்னூத்தி எழுபத்தஞ்சு நாள் ஓடின ஒரு படத்தை நீங்களே தெரியாம இருக்கீங்களே தலைவா. இதை பார்க்கும்போது எனக்கு மனசெல்லாம் ஒரே கஷ்டமா இருக்குது. இப்படி முன்னூறு நாளைக்கு மேல ஓடின படம் உலகநாயகனுக்கு கிட்டத்தட்ட எட்டுல இருந்து பத்து படங்கள் இருக்கு. அதை வரிசைப்படுத்தி மிக விரைவில் நான் ஒரு வீடியோவா உங்களுக்கு சப்மிட் பண்றேன். இப்படி ஒரு வருடம் ஓடின படங்கள் பாத்தீங்கன்னா இந்திருடு சந்திருடு, இப்ப பாத்தீங்கன்னா மதனோற்சவம், இதை தாண்டி ஐநூறு நாளைக்கு மேல ஓடின படங்களும் ஐந்து இருக்கு. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச ரெக்கார்ட் தான். தெரியாம இன்னும் எத்தனை ரெக்கார்டு வச்சிருக்காருன்னு நமக்கே தெரியலப்பா. அத மாதிரி இருபத்தைந்து படங்கள் கிட்ட இருநூறு நாளைக்கு மேல ஓடி இருக்கு. இருபத்தி எட்டுன்னு நினைக்கிறேன், இருபத்தஞ்சுலாம் கிடையாது. இருபத்தி எட்டுல இருந்து முப்பத்தி ரெண்டு படங்களுக்கு மேல இருநூறு நாளைக்கு மேல ஓடி இருக்கு. இந்த மாதிரி ரெக்கார்ட்ஸ்லாம் எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்துல யாருக்குமே இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அதுவும் பன்முகங்கள் கொண்ட உலகநாயகன் பல மொழிகள்ல பல சில்வர் ஜூப்ளி கொடுத்திருக்காரு, பல இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்திருக்காரு, பல ஒரு வருடங்கள் கொடுத்திருக்காரு, பல ஐநூறு நாட்கள் கொடுத்திருக்காரு. இப்படின்றது சொல்றதுல நான் பெருமை அடைகிறேன்.
ಎಲ್ಲ ಯಾರ ಕಾರಣ? There is only one man, my friend.
Were you not responsible for all the killings in Calcutta and Bengal last year? இந்த அரிய பேப்பர் கட்டிங்க காடு மலை அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சு நமக்கு வழங்கின மணிச்சந்திரா அவர்களுக்கு கோடான்னு கோடி நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இத்துடன் இந்த உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சி மதனோற்சவத்தின் முன்னூறாவது நாள், முன்னூத்தி முப்பத்தி மூணாவது நாள், முன்னூத்தி ஐம்பதாவது நாள், முன்னூத்தி அறுபத்தி ஆறாவது நாள் பேப்பர் கட்டிங்கில் நிறைவடைந்து இன்னொரு இண்டஸ்ட்ரி ஹிட் இன்னொரு அதிசய பேப்பர் கட்டிங்கில் தொடரும். நன்றி, வணக்கம்.